அனைவருக்கும் மதிய வணக்கம். எப்போவுமே வந்து சந்தோஷப்படுத்தி பார்க்குறதே என் பையனுக்கு வேலை. எங்கே போயிட்டு வந்தாலும் செடியை பார்த்தா அவன் நிறுத்தி வாங்காமல் இருக்கவே மாட்டான். அந்த மாதிரி தான் இன்றைக்கும் நிறைய செடி வச்சுட்டேன், என்னால் பராமரிக்கவே முடியலன்ற ஒரு சுச்சுவேஷனில் கூட அவன் போயிட்டு செடியை வாங்கிட்டு வந்துட்டான். மார்க்கெட் போனால் இன்றைக்கி வீட்டில் வந்து விருந்தாளிங்க வராங்க. இன்றைக்கி நிறைய விருந்தாளி வராங்க. அதனால் புள்ள மார்க்கெட் போயிட்டு வாங்கிட்டு வரும்பொழுது அங்கேயே டேலியா செடி, சாமந்தி செடி எல்லாம் கிடச்சிருக்கு. அப்படியே வாங்கிட்டு வந்திருக்கான். ஒரு பார்வை பார்த்துடலாம் நம்ம. ஆல்ரெடி நம்ம வீட்டில் வந்து சாமந்தி செடியெல்லாம் இருக்குது. இருந்தாலும் அவன் பார்த்த உடனே அவனுக்கு பிடிச்சி போய் வாங்கிட்டு வந்துட்டான். அதே மாதிரி எப்போவுமே பூக்கள் கொடுக்கும் ஒரு பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஃப்ளவர் ஆல்ரெடி நம்ம வீட்டில் ஏற்கனவே தோட்டத்தில் இருக்குது. இருந்தாலும் மறுபடியும் வாங்கிட்டு வந்திருக்கான். பார்க்கலாம் வாங்க. இது சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது. நம்ம வீட்டில் முதல்ல இருக்கிறது குட்டி சைஸு, இது கொஞ்சம் சைஸ் பெரிய சைஸாக இருக்குது. அது வந்து கொடி ரோஸு, இது வந்து பட்டன் ரோஸ் நினைக்கிறேன். நல்லா சைஸ் பெருசாக இருக்குது. மொட்டுக்கள்லாம் நிறையா இருக்குது. ரேட்டும் பரவாயில்ல. நான் இதுக்கு முன்னாடி ஒன் ஃபிஃப்டி ஒரு செடின்னு வாங்கியிருந்தேன். பையன் இன்றைக்கி செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்னு வாங்கியிருக்கான் ஒரு செடி. இன்னும் ஒரு செடியும் அதே மாதிரி வராங்க. அவங்க கொஞ்சம் லைட் ஷேடில் வராங்க, இவங்க டார்க் ஷேடு. பார்க்கலாம் பார்க்கலாம் வாங்க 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 வாங்க.
பாரு அடிச்சுக்கா, உங்க அத்தையை பாரு, முழுசா பைத்தியமா மாதிரி இருக்கு உங்க அத்தையை பாரு.
என்னம்மா
இது ஆட் பண்ணுங்க. எங்க அம்மாவுக்கு தெரியாம போயிடுச்சு. இல்ல இந்த மாத்திரை மருந்துக்கு செலவு பண்ண காசை சரியாக கொடுத்துருப்பேன். எப்ப சரியா இருப்பாங்க பாரு.
முழுசா சந்திரமுகியா மாறின மல்லிகாவை பார்.
கட்டில போய் சரியா இருந்திருக்காங்க. போயிட்டு கடையில போயிட்டு எனக்கு தெரியாம.
அவளுக்கே தெரியும் யார் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான்ட்டு.
சேதியா வாங்கிட்டு கொடுத்த பாரு பாரு வீடியோ இருக்கா பாருயா.
ஆமாம், என் லவ் வாங்கி கொடுத்ததுன்னு போடுவேன் இல்லை நான்.
பாத்து.
உண்மையிலே ஃபீல் ஆகுதுடா குட்டி, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குடாமோ.
இங்கேயும் சிக்கன்.
கரெக்டு தானே. இது எங்கள் வீட்டு கலாட்டா வீடியோவாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி செடி வாங்கிட்டு வந்தோன்னா வீட்டில் ஒரு சின்ன ஃபன்னு, அப்படியே ஜாலியாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பூக்களெல்லாம் பார்த்த உடனே. என்ன தான் உடம்பு முடியலனாலே இதை பார்த்த உடனே சந்தோஷம். பிரச்சனை வேறு ஒன்றும் இல்லைங்க, த்ரோட் இன்ஃபெக்ஷன். அதனால் கொஞ்சம் மூணு நாளாக மாடிக்கெலாம் போக முடியல. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் தான் போயிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு வராங்க. ஹஸ்பண்டும் தம்பி பொண்ணும் போயிட்டு தான் பூவெல்லாம் பறிச்சுட்டு வராங்க. அவ்வளோ பூக்கள்ங்க. இருந்தாலும் இன்றைக்கி எழுந்து அந்த பூக்களை பார்த்த உடனே நான் பூக்களை கட்டிட்டேன். அவ்வளோ ஒரு பூக்கள் இருந்தது. நம்ம வீட்டுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் கொடுத்தது போக மிச்சம் எவ்வளோ பூக்கள் இருந்தது.
கலாட்டா குடும்பம் மாதிரி இன்றைக்கி ஒரே கலாட்டா, பூவை வச்சு எண்ணெய் வச்சு ஒரே கலாட்டா பண்ணிட்டாங்க பசங்க எல்லாம். இன்றைக்கி நிறைய உறவினர்கள் வராங்க. அதனால் அது பையன் மார்க்கெட் போயிருந்தான். பூக்களை பார்த்தோன்னா விதவிதமாக மாலை தொடுக்கணும்னு ஆசை வந்தது. ஃபுல்லாக காட்டியிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. என்னாலேயே என் பூக்கள் வந்து எவ்வளோ இருக்கான்னு எண்ண முடியல. எத்தனை வெரைட்டியில் பூத்துருக்காங்கன்னு கவுண்ட் பண்ண முடியல. அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒன்று கோவிலுக்கு, ஒன்று வீட்டுக்கு, ரெண்டையுமே கொட்டி காட்டுறேன். எவ்வளோ பூக்கள் இருக்காங்கன்னு பாருங்கள். ஆல்ரெடி மேலே பறிச்சிட்டாங்க. இது கோவிலுக்கும் வீட்டுக்கும். இவ்வளோ பூக்களை பார்த்தோன்னா சரி கோவிலுக்கு கட்டியே கொடுத்துடலான்னு உட்காந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சோஃபாவில் பாதி சோஃபா பூக்கள் தாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால் எத்தனை கலரில் என்னென்ன வண்ணங்களில் பூக்கள் இருக்குன்னு செக் பண்ணுங்கள்.
Have you ever had a dream that that you um you had you you
போதுமா இல்லைங்கம்மா. கிட்டக்குள்ள முளைச்சிருக்கா.